நம்ம இன்றைக்கி மொச்சக்கொட்டை போட்டு புளிக்குழம்பு தான் வைக்க போகிறோம். இப்போ கடாய் நல்லா காஞ்சிருச்சு. ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்குவோம். வெந்தயம் பொரிஞ்சோன்னே வெள்ளைப்பூடு வெங்காயம் சேர்த்துக்கணும். அதோட 2 பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம் அப்படியே முழுசு முழுசாக போட்டுடணும். வெள்ளைப்பூடு நல்லா வதங்கிடுச்சு. அதோட தக்காளியும் சேர்த்துக்கணும். இப்போ புளியை நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். அது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் குழம்பு மசாலா தூள் எடுத்துருக்கோம். அதையும் அது கூட சேர்த்துக்கணும். மசாலாவை நல்லா அந்த எண்ணெயிலே வதக்கிட்டோம்னு சொன்னால் அந்த மசாலா வாசம் நல்லா போயிடும். அதுக்கப்புறமா நம்ம கரைச்சி வச்சுருக்க புளியையும் அதோட சேர்த்துக்கணும். இதுக்கு பேர் முட்டை கத்திரிக்காய். மொச்சக்கொட்டை போட்டு குழம்பு புளிக்குழம்பு வைக்கும்போது கத்திரிக்காய் இந்த மாதிரி போட்டோம்னு சொன்னோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குவோம். இப்போ மொச்சக்கொட்டை வேக வச்சு வச்சுருக்கோம்ல, அதையும் அது கூட சேர்த்துக்குவோம். இதெல்லாம் நல்லா கொதித்து வெந்து வரட்டும். ஒரு 5 நிமிஷம் தட்டை போட்டு மூடி வச்சுருவோம். ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ குழம்பு கொதிச்சிருச்சான்னு பார்ப்போம். குழம்பு நல்லாவே கொதிச்சிருச்சு. கத்திரிக்காயெல்லாம் நல்லாவே வெந்துருச்சு. அவ்வளோதான், குழம்ப இறக்கிடலாம்.